Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தலையானால் உங்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது. ஏன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே பதினேழாம் தேதி கார்த்தால, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரமே வந்துடுறார். பதினேழாம் தேதி கார்த்தால ஆடி மாதம் பிறக்கிறதுனால கடக மாதம்ன்றதுனால தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. நல்ல ஒரு ஏற்றமான காலம். உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பத்தில் ரெண்டு கிரகங்கள், சுக்கிரன் மற்றும் புதன், ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில், அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால பெரிய பிரச்சனை இருக்காது. வக்கரகதியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் தா தாக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இன்ஃபேக்ட் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். குரு மங்கள யோகம் அமையிறது. பத்தாம் அதிபதியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழில் மூலியமாக லாபங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் தான் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உயிர்காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தந்தைக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே சூரிய பகவான் வர்றது பெரிய விசேஷம். ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனாலும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த சுப செலவுகள்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு என்ன சொல்கிறது, வீடு இது பண்ணுறது, அதாவது அழகு பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா சுக்கிரன் சம்பந்தமான, சுக்கிரனும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சுக்கிரன் சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இப்போது ஆடி மாதம் பிறந்துருது அப்படின்றதுனாலும் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நாள்லையும் சரி, ஆடி மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு பதினெட்டு நாள் கழித்து அந்த திருமண ஜாதகத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் போய் கை நனைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே வச்சுக்கலாம். ஜாதக பொருத்தங்கள் பார்க்கறதுல தப்பு இல்லை. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். நாலாம் இடத்துல பதினாறாம் தேதி மாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு ஆறு ஆறரை மணி வரலும் இருக்கார். இந்த ஆறரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலமாகவும் இருக்கிறார். அதை தவிர சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய பணி உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அபாரமான திங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மூணு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது மூலியமாக குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர ஒன்பதாம் அதிபதியால் பார்க்கப்படுறதும் மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மூலியமாக பார்க்குறார். அதுவும் செவ்வாயும் பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. இதன் மூலியமாக இந்த இது இந்த அதாவது வீடு, மனை, அதை தவிர விவசாய நிலங்கள், அதை தவிர விவசாயங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி அங்கே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ அதை தவிர வந்து ப்ரமோஷனை தவிர இட மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி காலத்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை zero zero thirty five hours, அதாவது டுவெல் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம் வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்க குரு பகவானால் பார்க்கப்படுறதும் விசேஷம். ராசிநாதன் குரு பகவானால் பார்க்கப்படுறதும், சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதும், சூரியனால் பார்க்கப்படுறதும் பௌர்ணமி யோகத்தை கொடுக்குறார். இருபத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரம் வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்குறார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல குதூகலமான வாரமாக இருக்கும். நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.